வணக்கம். தங்கம் இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே நமக்கு பல விஷயம் ஞாபகத்துக்கு வரும். சிலருக்கு இது ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட், சிலருக்கு இது ஒரு பாதுகாப்பு கவசம். ஆனா இப்போ ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு இருக்க இந்த விலை உயர்வுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு? வாங்க, இன்னைக்கு இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம எல்லார் மனசுலயும் இப்போ ஒரே ஒரு கேள்விதான் ஓடிட்டு இருக்கு. தங்கம் விலை இப்படி கிடுகிடுன்னு ஏறிட்டே போகுதே, இந்த டைம்ல போய் வாங்கினா அது பேராசையா இருக்குமா இல்ல புத்திசாலித்தனமா இருக்குமா? வாங்க, இந்த குழப்பத்துக்கு ஒரு விடையை தேடலாம்.
சரி வாங்க, மொத விஷயத்துக்குள்ள போலாம். தங்கத்தோட விலை உண்மையிலேயே அதோட உச்சத்தை தொட்டுடுச்சா? விலை இவ்ளோ ஜாஸ்தியா இருக்கும்போது நம்ம இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டோமா, இல்ல இது ஒரு புது ஆரம்பமா? வாங்க பார்க்கலாம்.
நிறைய பேர் இப்போ தங்க வாங்க தயங்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஐயோ, இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரேட்ல வாங்கி மாட்டிக்க போறோமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். ஆனா நிஜமாவே இதுதான் பீக் பிரைஸா? இதை நம்ம எப்படி முடிவு பண்றது?
இங்கேதான் எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நாம பீக்குன்னு நினைக்கிற விலை நாளைக்கு அதுவே ஒரு புது பேஸ் பிரைஸா, அதாவது ஒரு ஆரம்ப புள்ளியா மாற நிறைய வாய்ப்பு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, நேத்து இருந்த ரெக்கார்டு இன்னைக்கு வெறும் ஒரு நம்பர் தான்.
சரி, இப்ப ரெண்டாவது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த விலையை மட்டும் பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. அதுக்கு முன்னாடி மக்கள் எதுக்காக தங்கம் வாங்குறாங்கன்னு நாம புரிஞ்சுக்கணும். இது வெறும் இன்வெஸ்ட்மெண்டா இல்ல அதுக்கும் மேல ஒரு பாதுகாப்பா? குறிப்பா ஒரு சாதாரண மனுஷனுக்கு தங்கம்னா என்ன அர்த்தம்?
நம்மள மாதிரி மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸ்ல இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு தங்கம்ங்கிறது ஷேர் மார்க்கெட்டை பீட் பண்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுங்க. அது ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட், ஒரு அவசர காலத்துக்கான பணம்.
இதுக்கு சில நிஜ வாழ்க்கை கதைகளை கேட்டா நமக்கு இன்னும் நல்லா புரியும். ஒரு அகதி தன் கையில இருந்த கொஞ்ச நகைய டூத் பேஸ்ட் டியூப்குள்ள மறைச்சு வச்சு எடுத்துட்டு வந்து ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கார். இன்னொரு பக்கம் ஒரு மெக்கானிக் கொஞ்சம் கொஞ்சமா நானூறு கிராம் தங்கம் வாங்கி இன்னைக்கு அவரோட தலைவிதியை அவரே நிர்ணயிக்கிறார். ஒரு டிரைவருக்கு பேங்க்ல லோன் கிடைக்காதப்போ கையில இருக்கிற நகையை வச்சு உடனடியா கடன் வாங்க முடியுது. பாருங்க, தங்கம் பல பேரோட வாழ்க்கையில ஒரு உண்மையான ஆபத் பாந்தவனா இருந்திருக்கு.
சோ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மள மாதிரி சாமானிய மக்களுக்கு பேங்க் மாதிரி பெரிய நிறுவனங்கள் கைவிடும் போது எந்த கேள்வியும் கேட்காம கடன் வாங்க ஒரே வழி தங்கம் தான். அது பணத்தை மட்டும் கொடுக்கல, ஒரு விதமான மரியாதையும் கொடுக்குது.
சரி, இது நம்ம ஊர் கதை. ஆனா தங்க விலை ஏறுறதுக்கு நம்ம ஊர்ல நடக்கிறது மட்டும் காரணம் இல்ல. உலக லெவல்ல சில பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. வாங்க, அடுத்ததா இன்டர்நேஷனல் லெவல்ல நடக்கிற விஷயங்கள் எப்படி கோல்ட் ரேட்டை ஏத்துதுன்னு பார்க்கலாம்.
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தாங்க. முதல் ஸ்டெப், அமெரிக்கா ரஷ்யாவோட டாலர் சொத்துக்களை முடக்குது. இதனால என்னாச்சு? ரெண்டாவது ஸ்டெப், உலகம் முழுக்க இருந்த நாடுகளுக்கு அமெரிக்க டாலர் மேல இருந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிக்குது. அட, நம்ம பணத்துக்கும் இதே நிலைமை வரலாமேன்னு ஒரு பயம். மூணாவது ஸ்டெப், அதனால பல நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்ஸ் அவங்க கிட்ட இருந்த டாலர்ஸை விற்க ஆரம்பிக்கிறாங்க. நாலாவது ஸ்டெப், அந்த பணத்தை வச்சு என்ன பண்றாங்க? தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. பாத்தீங்களா, ஒரே ஒரு முடிவு உலக சந்தையை எப்படி மாத்தி போடுதுன்னு?
இது ஏதோ ஒன்னு ரெண்டு சின்ன நாடுகள் செஞ்ச விஷயம் இல்ல. சைனா, ரஷ்யா, டர்க்கி மாதிரி பெரிய பெரிய பொருளாதார சக்திகளே இந்த வேலையை ஆரம்பிச்சாங்க. இதனால தங்கத்துக்கான குளோபல் டிமாண்ட் மொத்தமா தலைகீழா மாறிடுச்சு.
சரி, உலகத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற இதே நேரத்துல நம்ம இந்தியால ஒரு புது கொஞ்சம் அதிர்ச்சியான ஒரு யோசனை விவாதத்துக்கு வந்திருக்கு.
முப்பத்தி ஐயாயிரம் டன்னுகள். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு தங்கம் தான் இந்திய குடும்பங்கள் கிட்ட இருக்குன்னு ஒரு கணக்கு சொல்லுது. இது ஒரு மிகப்பெரிய, இன்னும் சரியா பயன்படுத்தப்படாத ஒரு செல்வ குவியல். அப்படி இருக்கும்போதுதான் அரசாங்கத்தோட ஒரு பொருளாதார ஆலோசகர் ஒரு யோசனையை முன்வைக்கிறார். மக்கள் கிட்ட இருக்கிற இந்த தனியார் தங்கத்தை எல்லாம் அவங்க அரசாங்கத்துக்கிட்டேயே ஒப்படைச்சா என்ன? இதுதான் அந்த யோசனை.
இது எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு ட்ரையல் பலூன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சர்ச்சையான கொள்கையை அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பாக்குற ஒரு டெஸ்ட் மாதிரி. ஞாபகம் இருக்கா, பண மதிப்பிழப்பு எப்படி திடீர்னு வந்துச்சுன்னு? அதே மாதிரி இதுவும் ஒரு முன்னோட்டமா இருக்கலாம்னு சொல்றாங்க.
இந்த ஒரு யோசனை அரசாங்கத்தோட பொருளாதார திட்டம் ஒரு பக்கம், தனிப்பட்ட மனுஷனோட நிதி சுதந்திரம் இன்னொரு பக்கம்னு ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பி விட்டுருக்கு. உடனடியா மக்கள் கிட்ட இருந்தும் விமர்சகர்கள் கிட்ட இருந்தும் வந்த முதல் கேள்வி இதுதான்: என்னோட தங்கத்தை விற்க சொல்ல நீங்க யாரு? இந்த ஒத்த கேள்விதான் இந்த யோசனைக்கு எதிரான மொத்த எதிர்ப்பையும் காட்டுது.
விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கம் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்க தவறிடுச்சு. இன்னைக்கு பணவீக்கம் ஜாஸ்தியா இருக்கு, ஆனா பேங்க்ல இருந்து வர்ற வட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. இதனால நம்ம சேமிப்போட மதிப்பு குறைச்சிட்டே போகுது. அதனாலதான் மக்கள் அவங்க பணத்தை பணவீக்கத்துல இருந்து காப்பாத்திக்கிறதுக்காக தங்கத்தை வாங்குறாங்க. இதுல தப்பு எங்க இருக்கு?
சோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல நாம என்ன செய்யணும்? நிபுணர்கள் சில முக்கியமான அட்வைஸ் கொடுக்கறாங்க. முதல்ல, உங்க தங்கத்தை நகையாவோ காசாவோ, அதாவது பிசிக்கல் ஃபார்ம்ல உங்க கையில வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்க தங்கம் அரசாங்கத்துடையது இல்ல, அது உங்களுடையதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது, இந்த மாதிரி ட்ரையல் பலூன் யோசனைகள் பத்தி எப்பவும் கொஞ்சம் உஷாரா இருங்க.
ஆக இந்த மொத்த விவாதமும் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. தங்கம்ங்கிறது அரசாங்கம் நிர்வகிக்க வேண்டிய ஒரு தேசிய சொத்தா, இல்ல ஒவ்வொரு தனி மனிதனும் வச்சுக்க வேண்டிய ஒரு அடிப்படை உரிமையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?